Hello viewers, welcome to Abi San channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்த செம்பருத்தி பூ டீ எப்படி போடுறதா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி செம்பருத்தி பூவில் என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த செம்பருத்தி பூவை சித்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தங்க புஷ்பம் சொல்லுவாங்க. அவ்வளவு மருத்துவ குணம் வாய்ந்த இந்த செம்பருத்தி பூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த செம்பருத்தி பூ வந்து நீங்கள் சாப்பிட்றதுனால உங்கள் உடலுக்கு வந்து குளிர்ச்சியை தரும், உடல் சூட்டையும் இந்த செம்பருத்தி பூ வந்து தணிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உடல் சூட்டுனால ஏற்படுற வாய்ப்புண், வயிற்றுப்புண் இது எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு நல்ல மருந்து ஃப்ரெண்ட்ஸ். பெண்கள் கர்ப்பப்பை சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையும் இது தீர்க்கும். இது போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க காலையில் எழுந்து வெறும் வயிற்றுல 4-5 செம்பருத்தி பூவை நெய்யில் வதக்கி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ரத்தத்தில் இருக்க ஹீமோகுளோபினையும் அதிகரிக்கும். இதில் அதிகமாக இரும்பு சத்து இருக்கிறதுனால அதிகரிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரத்த அழுத்தத்தையும் குறைக்கும். இந்த செம்பருத்தி பூவை நீங்கள் வந்து ஹெர்பல் ஆயிலாகவும் யூஸ் பண்ணலாம். இந்த ஹெர்பல் ஆயில் வந்து எப்படி தயாரிக்கிறதுன்னு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, ரத்த சோகையும் இது வந்து குணமாக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதயத்தில் பிரச்சனைகளையும் இது வந்து சுத்தமாக வரவே விடாது ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ட்ரிங்க்கு ஃப்ரெண்ட்ஸ். இது நீங்கள் குடிக்கிறதுனால உங்கள் வெயிட் வந்து கம்மியாகும் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளவு மருத்துவ குணம் வாய்ந்த செம்பருத்தி பூ டீ எப்படி போடுறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த செம்பருத்தி பூவை வந்து பறிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த செம்பருத்தி பூலேயே பார்த்தீங்கன்னா 2 வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. எங்கள் வீட்டில் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா 2 வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒத்த செம்பருத்தி ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒத்த செம்பருத்தி இதோட மகரந்தம் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கலர் வெரைட்டிஸ். இந்த கலர் வெரைட்டிஸ் இதோட டிஃப்ரென்ஸ் வந்து சூப்பராகவே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட மகரந்தமே இதுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இதோட இலை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷேப்லேயும் ரஃப்பாகவும் இருக்கும். ஒத்த செம்பருத்தியோட இலை வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாகவும் இந்த ஷேப்பில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த டீக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒத்த செம்பருத்தி தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுக்கணும். இதை நம்ம இப்போ பறிச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை வந்து பார்த்தீங்கன்னா பறிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதோட இதழ் ஒண்டி நம்ம இப்போ தனியாக எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் எடுத்து வச்சு அதில் நம்ம ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தண்ணி வந்து லைட்டாக சூடாகட்டும். இப்போ தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூடாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் நம்ம எடுத்து வச்சிருக்க செம்பருத்தி பூ இதழ் வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம்.
சேர்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் வந்து இந்த செம்பருத்தி பூ இதழை இந்த தண்ணியில் போட்ட பிறகு அந்த செம்பருத்தி பூவையும் இதழையும் சுருங்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த தண்ணியோட கலரும் எப்படி சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்க. இதோட எசன்ஸ் எல்லாம் கொஞ்சம் இறங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம இதை வந்து பார்த்தீங்கன்னா வடிகட்டிடலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த கலரில் இருக்குது. நான் இப்போ இதில் வந்து லெமன் ஊற்றுறேன். எந்த கலரில் வரும்னு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதோட கலர் அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு. நான் இதில் லெமன் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஊற்றுறேன். ஆஃப் லெமன் ஊற்றிக்கோங்க. ஒரு சாதாரண ரெட் கலர் இப்போ ஒரு ஆரஞ்சும் பிங்க்கும் கலந்த மாதிரி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள். இப்போ இது கூட நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த டீயில் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை இல்லைன்னா தேன், இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒயிட் சுகர் வந்து ஆட் பண்ணாதீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட செம்பருத்தி பூ வந்து பார்த்தீங்க டீ ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் தினமும் டீ காஃபி குடிக்கிறத விட இந்த மாதிரி டீ ட்ரிங்க்ஸ் குடிச்சிங்கன்னா உங்கள் உடம்புக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சத்தான ஹெல்த்தியான செம்பருத்தி பூ டீ ரெடி. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காம நம்ம அபிசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். Thank you, bye. நம்ம நெக்ஸ்ட் ஒரு இதே மாதிரி அழகான வீடியோவில் சந்திக்கலாம்.